வணக்கம், இது யாம் தமிழர் செயற்களம். நான் தினகரன். பதிவு ஆக்கம் பெருந்தச்சன் முனைவர் தென்னன் மெய்மன் அவர்களுடன் நான்.
திருப்பறையறைவு தஞ்சை பெரிய கோயிலின் உரிய நிறுவன நோக்கங்களுள் மாற்றமில்லாத மரபு வகையை சார்ந்த நிகழ்வாக இந்த திருப்பறையறைவு கேட்பித்தல் இருக்கு. இந்த தஞ்சை பெரிய கோயிலோடையும் இந்த திரு என்ற அடைமொழியோடு சேர்ந்த சொற்களை முதல்ல வரிசைப்படுத்துறாரு. திருமகள், திருமேனி, திருச்சுற்று, திருமுற்றம், திருச்சதயம், திருவாசல், திருவிளக்கு, திருக்கொடியேற்றம். இந்த வரிசையில் திருப்பறையறைவு வருது. சிறுபறை, செருபறை, துடிபறை, போர்பறை. இந்த வரிசையில் அரிதிலும் அரிதாக நமக்கு இந்த திருப்பறை என்ற சொல் வந்து இந்த கல்வெட்டில் கிடைக்குது. இது மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா மாத பிறப்பையும் ஆண்டு பிறப்பையும் ஆண்டு நாட்கள் 360 என்ற கணக்கு வாய்ப்பாட்டில் பொருத்தி மாதா மாதம் தலைநாள் பொருந்துமாறு திருச்சதயம் மேற்கொள்ளப்படும் ஒரு அரசு முறை அறிவிப்பாக இருக்கு. இதை யார் அறிவிக்கிறான்னு பார்த்தீங்கன்னா கடிகையார் என்ற வல்லுநர் குழு 5 பேர் கூடி நாள் குறிப்பதற்கு வந்து பொறுப்பேற்கிறார்கள். அதற்காக பொற்காசு பெறுகிறார்கள் என்று கல்வெட்டு நமக்கு சொல்லுது. இது எப்படி மறந்தோன்னு தெரியல. இன்னைக்கும் தஞ்சை பெரிய கோயிலில் இருக்க நம்ம ராஜராஜன் திருவாசலில் இந்த கல்வெட்டை நம்மளால் பார்க்க முடியும். இரு பக்க சுவர்லேயும் வந்து ஆண்டு முழுவதும் நடத்தப்படக்கூடிய விழாக்களை பற்றின கல்வெட்டு செய்திகள் நமக்கு இருக்குது. அதில் இடது பக்கம் இருக்கக்கூடிய சுவரில் நம்ம இடுப்பள உயரத்துலேயும் இந்த கல்வெட்டு வந்து இடம்பெற்று இருக்கு. நம்ம வெறுங்கண்ணாலே இதை படிக்கலாம். இந்த ஆட்டை என்ற சொல் வந்து ஆண்டை குறிக்கும் என்பதில் நமக்கு வந்து ஐயப்பாடு இல்லை. ஆட்டை திருவிழா, ஆட்டை பெரிய திருவிழா என்று இரு வகையாக வந்து ராஜராஜன் வந்து இதை வரிசைப்படுத்துறாரு. ஆட்டை திருவிழா அறிவிப்பு ஆண்டு முழுவதும் ஒவ்வொரு மாத பிறப்பின் முதல் நாள் தொடங்கி 2 நாட்களுக்கு திருப்பறையறைவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆட்டை பெரிய திருவிழா அறிவிப்பு வடசெலவு தென் செலவு நாட்களை கணக்கிட்டு மிகச் சரியாக தை முதல் நாளில் தொடங்கி 3 நாட்களுக்கு திருப்பறையறைவு செய்யப்பட்டிருக்கிறது.
ஆண்டுக்கு ஒரு முறை திருக்கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது. அந்த நாள் புத்தாண்டு நாள். அதுதான் உண்மையான தை முதல் நாள் என்று சான்றுகள் நமக்கு வந்து புரிய வைக்கிறது. இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு செய்தியாவது, உடையார் ஸ்ரீ ராஜராஜ தேவர் என்றால் அது அரசனை குறிக்கிறது என்றும், உடையார் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரம் உடையார் என்றால் அது கடவுளை குறிக்கிறது என்றும் தெளிவுபட வந்து காட்டப்பட்டுள்ளது தான். ஆட்டை பெரிய திருவிழாவானது கடவுளின் பெயரால் திருப்பறை அறைவு செய்யப்பட்டிருக்கிறது. அது தை முதல் நாளும் புத்தாண்டின் முதல் நாளும் ஆகும். ஆட்டை பெரிய திருவிழா அமையலாம் அல்லது அமையாமலும் போகலாம். அதாவது ஆண்டு நாட்கள் 360 நிறைவாக அமையவில்லை என்றால் வெறும் ஆட்டை திருவிழாவாக மட்டுமே 2 நாட்கள் திருப்பறை அறைவு செய்யப்பட்டிருக்கிறது என்று தெரிகிறது. இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மதேய மகா சபையினர் ஏற்பாட்டில் 40 காசுகள் வந்து வைப்பு தொகையாகவும், அதில் 8ல் 1 பங்கு ஆண்டிற்கு 5 காசு பொலிசை என கணக்கிட்டு அந்த காசு கடிகையாருக்கு வந்து தரப்பட்டிருக்கு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த திருப்பறை அறைவுக்கான வல்லுநர் குழு யாருன்னா கடிகையார்ன்ட்டு 5 பேர் கொண்ட குழுன்னு பார்த்தோம். அந்த கடிகையார் 5 பேருக்கும் ஆளுக்கு ஒரு காசு அப்படின்ற கணக்கில் இது இருக்குது. இப்போ இந்த கடிகையார் ஐவருக்கும் பார்த்தீங்கன்னா 3 நாள் அறிவிப்புக்குமே இதுதான் கொடுக்குற காசு, 2 நாள் அறிவிப்பாக இருந்தாலும் இதுதான் காசு. இப்போ இந்த அறிவிப்பு 2 நாளாக இருந்ததுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 2.5 காசு அப்படின்ற கணக்கில் இருக்குது. இதில் எந்த குழப்பமும் இல்லை. இதில் காசு பெற்றவர் யார், காசு தந்தவர் யார், திருப்பறையறைவு செய்தவர் யார்? இப்போ இந்த கேள்விகளாம் நம்ம பார்ப்போம். திருப்பறை அறைவு செய்த கலைஞருக்கு காசு பெற்றார்களா? இல்லை, உறுதியாக இல்லை. 2014ஆம் ஆண்டு இந்த செய்தியை அறிந்த ஓவியர் சந்துரு கேட்டார், இங்கேயும் தப்படிச்சவனுக்கு காசு இல்லையா, தப்படிக்க சொன்னவனுக்கு தான் காசா அப்படின்ட்டு அவரோட கேள்வியை பாருங்க. எதிரும் புதிருமாக பார்வை புரியும்படி உணரச் செய்யும் இந்த மூத்த ஓவியரின் பார்வை வந்து மிக வியக்கத்தக்கதாக இருக்குன்னு ஐயா பதிவு பண்ணியிருக்காரு.
திருப்பறையறைவு தொடர்பான கல்வெட்டு செய்தி நம்முடைய தொல்லியல் துறை வெளியிட்ட தென்னிந்திய கல்வெட்டு தொகுதி பாகம் 2 அதோட பகுதி 2ல் பக்கம் 125 வெளியாகியிருக்கு. இந்த கல்வெட்டு நமக்கு ஆட்டை பெரிய திருவிழாவுக்கு திருக்கொடி ஏற்ற நாளன்று திருப்பறையறைவு கேட்பிக்கும் கடியார் ஐவருக்கு காசு 2.5 வைத்ததையும், ஆடல்வல்லார் எழுந்தருளிய நாள் தொடர்ந்து 3 நாட்களுக்கு திருப்பறையறைவு கேட்பிக்கும் கடியார் ஐவருக்கு காசு 2.5 வைத்ததையும் தெளிவாக நமக்கு காட்டுகிறது. திருப்பறையறைவு பெறாவிடில் இரண்டும் ஒருவனே கேட்பிகிலும் பேரால் காசு 1 இடவும் ஆக காசு 5 இடுவதற்கு வைத்த காசு 40 என்று தெளிவாக நமக்கு காட்டுகிறது.
ஆண்டு நாட்கள் வந்து 360 தான் என்று எண்களாலே எழுதப்பட்ட கல்வெட்டு நம்ம நன்னிலம் வட்டம் திருப்புகலூர் கோயிலில் நம்ம பார்த்துருக்கோம். அங்கே பெருங்குடி மகாசபையினர் வந்து இந்த அறிவிப்பை வந்து செய்திருக்கின்றனர். சித்திரை சதயம் நீக்கி வரும் வைகாசி பெரிய திருவிழாக்கு என்பது அந்த கல்வெட்டில் வர கூடுதல் செய்தி.
ராஜராஜனின் 15வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டுடன் கருவூரார், ராஜராஜன், பஞ்சவன்மாதேவி ஆக இன்னும் 8 சிவயோகியர்கள் நடத்தும் திருச்சதய காட்சி சிற்ப காட்சியாக திருப்புகலூரில் உள்ளது. தஞ்சை பெரிய கோயில் கட்டுவதற்கு பல ஆண்டுகளுக்கு முன்பாகவே ஆண்டு நாட்களை ஒழுங்கு செய்யும் நிகழ்வும் தலைநாளை அறிவிப்பு செய்யக்கூடிய நிகழ்வும் நமக்கு வந்து வழக்கமாக இருந்திருக்கின்றது தான். 1000 ஆண்டுக்கு முந்தைய ராஜராஜனோட கல்வெட்டு நமக்கு திருப்பறையறைவு பற்றின செய்தியை தருதோ, அப்படிதான் அதற்கும் 1000 ஆண்டுக்கு முந்தைய முல்லைக்கலி நமக்கு ஒரு செய்தியை தருது. அது தலைநாள் பற்றின செய்தி. ஆளும் கிழமையோடு புணர்ந்த எம்கோ வாழியர் இம்மலர் தலை உலகே அப்படின்ற முல்லைக்கலி பாடல் நமக்கு என்ன சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி பெற்ற தலைநாளில் பறையறைந்து ஏறு தோள் புகுத்தல் நடத்தி சார் என அறிவிப்போம் எம் தலைவனுக்கு தலைநாள் பொருந்தினாள் என்ற செய்தியை திருப்பறையறைவு என்று அடித்து சொல்லலாம். அது மஞ்சு விரட்டுக்குரிய நாள் என்று புரிந்து கொள்வதில் மற்றற்ற மகிழ்ச்சி தருகிறது.
வாழைப்பழ நிவேந்தம், கற்பூர கணக்கு, இலாமிச்சை கணக்கு, உழக்கு நெய் கணக்கு என்றெல்லாம் எளிதாக புரிந்து கொள்ள வைக்கப்பட்ட 360 நாள் ஆண்டு கணக்கு எப்பொழுது வேண்டுமானாலும் புத்துயிர் பெறும் என்று தமிழின் பெயரால் நம்புவோம். நன்றி.
வணக்கம். இது யாம் தமிழர் செயற்களம். நான் அகிலாண்டேஸ்வரி.
நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நெஞ்சே தெரியுமா அன்றொரு நாளிலே, நிழலாடும் விழியோடும் ஆடினானே அன்று, நிழலாடும் விழியோடும் ஆடினானே என்றும் கண்ணில் நின்றாடச் சொல்லடி.